அப்ப என்னதான் பண்றது அடுத்து?
ஐயா ஐயா, இப்ப இறந்து போனாங்களா கண்ணப்ப செட்டியார், அந்த கோயில் பார்த்தவங்க.
எந்த கோயில் பார்த்தவர்?
ஆ, அந்த அவங்களுடைய சகோதரிகள் இங்க இருக்குன்னு சொல்றாங்களே.
அவருடைய
சகோதரிகள்.
இந்த பசு பசுமந்தான்ல பார்த்தால கண்ணப்ப செட்டியாரு.
அதெல்லாம் கிடையாது. கண்ணப்ப வந்து மத வெட்டி.
ஆ, அவருடைய சகோதரிகள் இருக்கதா சொல்றாங்களே.
யாரு கேட்க ஒன்றும் கிடையாது.
ஆ
இங்கே கோவிலையும் சோறு போட்டு அவரை வச்சிருந்தோம்.
ஆ ஆ.
மற்றவங்கள்ட்ட கொண்டு விட முடியுமா? நம்ம நேரம் தன்னை கோவிலையும் செலவழிக்கும்.
சொக்கனேந்தல் சுப்பிரமணியன் செட்டியார் வீட்டு பிள்ளையா இருக்கா?
ஆ
சொக்கனேந்தல் சுப்பிரமணியன் செட்டியார், வீரப்ப செட்டியார் அவங்க மகன். ஆ
சொக்கன் இருந்தால் நாராயண இங்கே இருந்தார்.
ஆ
கைப்பற்றிக்கிட்டே இருப்பார். கோடு வேலை அவருக்கு.
அவங்க மகன் டாக்டரா இருக்காங்களாமே,
இங்கேயா
ஆச்சி
பேரங்கெல்லாம் இருக்காங்களாம், டாக்டரா இருக்கா. இந்த அந்த பிள்ளைய வந்து பார்த்துட்டு
இங்கேயா
கேட்கல, அது கிராஸ் பண்ணிருச்சு ஆறரை கேட்கல.
வந்தாங்க அவங்களையெல்லாம். பசுமந்தான்னு சொன்னுச்சு அந்த பிள்ளை.
ஆ
இப்ப இப்ப கண்ணப்ப செட்டியார் சிஸ்டர் நீங்க யாரும் இல்ல.
போட்டோ இருக்கா?
நமக்கு தொடர்பு கிடையாது. ஆ ம்
இப்ப ஆறரையும் பசும் பொண்ணு அதுவும் நீங்க தான் பாக்குறீங்களா?
ஆறரை பசும்பொன் கோவில் மடம்.
ம் ம்
இந்த பிள்ளைய வந்து அந்த டாக்டரை
இது போக இது போக இந்த ஆறரையும் யாரும் ஒன்றுக்கு போகணும் வெளிக்கு போகணும் சாப்பிடணும்.
ஆச்சி ஆச்சி கொஞ்சம் நேரம் பொறுங்க.
இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கலவரம் வருது. இன்றைக்கி நமக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆறு வீடு இருபத்தி மூணு பின்கல்லியில் ஆறு வீடு, அங்கிட்ட ஒரு மூணு வீடு வாங்கி ஒம்பது வீடு, ஒம்பது வீடுக்கும் மூணு மெத்தைன்னா ஒம்பத்தி மூணு இருபத்தேழு வாடகை வாங்குறாங்க. அதை வச்சு தான் இப்போ சரி பண்ணிக்கிட்டு பரிவர்த்தனை ப பண்ணிக்கிட்டு வர்றோம்.
அங்கிட்டு கொஞ்சம் பேசாம இருங்க, அவங்க பேசுறதே கேட்க மாட்டாங்குது.
ஆ
ஆறு வரையும் இப்ப வாடகை மட்டும் வந்துகிட்டு இருக்கா?
வாடகை என்ன எந்த விலை ஏற்றம் போன வருஷம் ஐயாயிரரூவா இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஐம்பதாயிரரூவா இருக்குது.
ஓ
சும்மா அஞ்சு பத்து ஏறலை. இந்த நாட்டு நிலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அரசியலை பற்றி தெரியும்ல.
ஆ, ஆமா ஆமா.
அரசியல் நம்ம பேசக்கூடாது. ஆனால் விலைவாசி முந்தி இது அறு ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து வேண்டியிருக்காங்க. இராணுவ ஆட்சி இராணுவ ஆட்சி எப்படி நடக்கும்? மக்கள் விருப்பத்துக்கா அவன் நோக்கத்துக்கா?
அவன் நோக்கத்துக்கு.
துப்பாக்கி முனையில் நடக்குது.
ஆமா
ஐயா, நாங்க இன்னைக்கு
இந்த இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை மாகாணம்? முப்பத்தி ஏழு மாகாணம்.
ஆறரைக்கு சாயங்காலம் காமியம் விட போனோம்.
ஆ
அங்க முன்னாடி ரெண்டு பேரும் திண்ணையில என்னமோ பெட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், வாடகை விட்டுருக்கு.
அவன் எங்களை உட்காரப்படாது, நாங்க இதெல்லாம் விலைக்கு வாங்கிட்டா நீங்க உட்காரப்படாதுங்கிறேன்.
ஏன் உட்கார்? இல்லை, நீங்கள் அவன் கடை போடலன்னா உட்காரலாம்.
ம்
கடை போட்டால் நீங்கள் வந்து உட்கார முடியுமா?
ம்
பூட்டியிருக்குமே, சுப்ரீம் கேட்டு பூட்டியிருக்குமே.
ஆமா.
அதனால அவன் சொல்றான் வாடகைனா இல்லை இல்லை அது எங்களோட சொந்தம், உங்களுக்கு மேல மட்டும்தான் கோயில், இங்க இருக்கப்படாதுங்கிறேன்.
கிடையாது கிடையாது கிடையாது, நம்ம வாடகை தரேன்.
ம்
ம் எங்கன்னு சொன்னால் டே சொல்ல அரான்னு சொல்ல முடியும். ஆனால் அவன் யாரும் தெரியலை, செட்டியாரும் தெரியல.
ம்
ஆ அதை வச்சுடுவேன். இல்லை நகரத்தார் எல்லாம் வந்தால் போனால் அவன் கடை போடணும். கடை இருந்தால் நீங்கள் எப்படி உட்கார முடியும்? உட்காரக்கூடாது.
மறுபடியும் நகரத்தார்கள் வந்து இங்க இது பண்றதுக்கு என்ன வழியா?
மறுபடியும் நீங்கள் அரசாங்கத்தான் கேட்கணும்.
ம் யார் சொல்ல முடியும்? ம் எப்போ இப்போ அடிச்சுக்கிட்டு தான் கிடக்குறாங்க.
எங்களுக்கெல்லாம் ஒரே புடிமானம் நீங்க தான் பெரிய வழி சொல்லுங்க, நல்ல வழியா.
இங்கே என்ன வழி இருக்குது? இங்கே எல்லாம் கீழே பூங்குடி கடை அதிகம்.
ஒரே புடிமானம் நீங்க தான்.
பெரிய கடைகள் வந்து இங்கிட்டு தெற்கு வட்டை இல்லை, வடக்கு வட்டை தான். நம்ம எங்கேருந்து வந்தோம்? எங்கேருந்து வந்தோம்? காவிரி பூம்பட்டினத்தில் வெள்ளத்தால் பெருக்கெடுத்து இங்கே இருக்க முடியாமல் அங்கேருந்து உடனே செட்டியாரை தான் வந்தோம்.
ஆமாம்.
செட்டியாரை வந்து தான் இப்போ இங்கே செட்டி பல செட்டியார் இருக்காங்கன்னு போக முடியும். ஏழு பேர் செட்டி இருக்குது. நாட்டு பொண்ணு மாற்றினான். இப்போ சுருக்கமாக நகரத்தார் சரிதான்ல.
ஆ ஆ
இப்போ அர்ச்சனை பண்ணுறது நகரத்தார் நாமத்தை தான் பண்ணுவேன்.
ஆ
வெளியூர் நகரத்தாக இருந்தால் குடப்பான்னு சொல்லியிருக்கோம். வெளியூர் நகரத்தார் சொல்லிக் கொடு.
ஆ
நகரத்தார்னா நகரத்தாருக்கு முதல் கலைஞர் கொடு, அடுத்து வெளியூர் நகரத்தை கொடு.
ஆ ஆ ஆ ஆமா, அதெல்லாம் கொடுத்தாங்க கொடுத்தாங்க எல்லாம் கொடுத்தாங்க.
அப்படிதான் பூசாரி சொல்லி வச்சுருக்கோம். கலைஞர் இருந்தாங்களா? ம் ம் இல்லை,
இப்போ தைப்பூசத்தில் பங்கு பெறுற ஒரே நகரத்தார் நீங்கள் தான், இல்லை வேற யாரும் வர்றாங்களா?
இந்த உதவி உதவி பத்து பேர் சேர்ந்து பதினஞ்சு பேர் சேர்த்துருக்கோம்ல. இந்த மோட்டர் ரோட்டில் இருக்கிறவங்கள
இல்லை இந்த ஊர் ஆளு வருவா, நம்ம நகரத்தார் யாரும் உங்களை தவிர வருவாங்களா?
நகரத்தார் எங்கே வர? இந்த வருஷம் மலைக்கு ஒருத்தன் வந்தேன்.
ஆ.
அவன் வந்து பால் குடம் எடுக்கணும்னா எடுக்கிற பணம் முதல் நாள் வந்து சாமி கூட போய் சாமி ஆறையிலேருந்து கீழே இறங்கும். முதல் நாள் இறங்கி ஊருக்கு வீட்டு வீட்டுக்கு போய் நேராக பசங்க தானே போய்க்கணும். ஒரு மணிக்கு இங்கே காலைல எட்டு மணிக்கு மேலேருந்து கீழே வந்துடும். இங்கேருந்து கிளம்பி போய் அப்போ வர்றது காவடி எடுக்கலாம். மத்தியானம் காவடி எடுத்து பால் குடம் இருந்தால் மத்தியானம் தைப்பூசணி பால் குடம் எடுத்து அங்கே முருகன்கிட்ட ஊற்றலாம். மத்தியானம் திரும்பி அந்த காவடியோடு இங்கே வந்துடலாம். வேறு நாள் எதுவும் செய்ய முடியாது. ம்
இல்லை.
இப்ப இருக்க இருக்க கோவில்களை மறுபடியும் நம்ம நகரத்தார்கள் பாதுகாக்கிறதுக்கு என்ன வழியா?
நகரத்தாட்டி எதுவும் பார்க்க முடியாது. நேராக பார்க்க முடியாமல் பதிமூணு கோயில் கொடுத்துருக்கேன் கிராமத்தார்கிட்ட. பக்குவ கோயில் பாருங்கள், புதுசாக கட்டியிருக்காங்க.
ஆ
நம்மளால் யார் இருக்கா? நகரத்தார் நம்மகிட்ட போட்டு போயிட்டாங்களே. நீங்கள் நம்ம பார்த்து கிராமத்தில் கொடுத்துட்டோம்.
அன்னைக்கு உயிருக்கு பயந்து போயிட்டாங்க.
உயிர் சொத்து நீ எப்படி நடத்துறது? பக்குவ நகரத்தார் கூட சொத்து எடுத்துருங்க.
இல்ல, நம்ம கவர்மெண்ட் மூலியமா, இந்தியன் கவர்மெண்ட் மூலியமா சொல்லி எதுவும் வந்து பண்ண முடியுமா?
அதுக்கு என்ன அது இந்தியன் கவர்மெண்ட்டு நான் போகணும்.
ஆ?
இது நம்ம சொல்ல முடியாது.
இந்தியன் கவர்மெண்ட் மூலியமா?
இதே நீ இன்றைக்கா நேற்றா இருக்குது. ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து ராணுவ ஆட்சி இருக்குது.
ம்
ஐம்பத்தி ஒம்பது அறுபது ரெண்டாயிரத்தி மேலே ஆயிடுச்சு.
ம்.
யார் என்ன கேட்டால் என்ன தேடுறேன்? வச்சதானே சட்டம்.
சொல்லுங்க சொல்லுங்க.